இது வரைக்கும் கேன்சருக்கு க்யூர் பண்ணுற மெடிசன் அப்படின்னா அலோபதியில் மட்டும்தான் இருக்குது. டெய்லியுமே லெமன் ஜூஸ் சாப்பிடலாமா, அதே மாதிரி சுகரை கட் பண்ணலாமா, ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஃபுட்டில் வந்து கேன்சரை வந்து குணப்படுத்த முடியுமா, போனில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, போன் வீக்காக இருக்கா, எந்த இன்டென்சிட்டியில் அவங்க அந்த மசாஜஸ் பண்ணுறாங்கங்கிறது வந்து கேன்சர் குணமானதாக எடுத்துட்டு மற்ற கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லாமே அதை எடுக்கிறனால தான் இந்த பிரச்சனை வருது. கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னா அது அலோபதி மட்டும்தான். வணக்கம், நான் doctor Anbarasi, senior consultant radiation oncologist. So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வந்து என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தாங்க. ஸோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு கேன்சர் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நேற்று வந்து அந்த பேஷண்ட் வந்தாங்க. ஸோ வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப ஸ்லோவாக நடந்து வந்தாங்க. ஸோ அவங்க டெஸ்டெல்லாம் அவங்களோட ப்ரீவியஸ் ரிப்போர்ட்லாம் பார்த்தா வந்து 1 இயர்க்கு முன்னாடியே கேன்சர் கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த 1 இயராக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கர்நாடகாவில் ஒரு இடத்துல வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் எடுத்துகிட்டு இருந்ததாக சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து பிளட் டெஸ்ட்டு, ஸ்கேன் எல்லாமே எழுதி கொடுத்ததில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட லிவர் ஃபெயிலியராக இருந்தது, கிட்னியும் ஃபெயிலியராக இருந்தது. அட் the same time பார்த்தீங்க அப்படின்னா பாடியில் எல்லா இடத்துமே கேன்சர் வந்து ஸ்ப்ரெட் ஆகிருந்தது. இதே இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா அது ஜஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜ், ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் குணப்படுத்தக்கூடிய ஸ்டேஜில் ஒரு வந்து கேன்சரில் வந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட கேட்கும் போது இல்லை, சுற்றி இருக்கவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா இங்கே போனால் சரியாயிரும்னு சொன்னாங்க, அதனால தான் நான் அங்கே போயிட்டேன், சர்ஜரி பண்ணுறதுக்கு பயந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இப்போ இந்த ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் கேன்சரை குணப்படுத்துமா குணப்படுத்தாதா, கேன்சருக்கு என்ன க்யூர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அலோபதி நார்மலாக நம்ம மாத்திரை மருந்து எழுதுறது எல்லாமே அலோபதி மெடிசன் சொல்லுவோம். இது வரைக்கும் கேன்சருக்கு க்யூர் பண்ணுற மெடிசன் அப்படின்னா அலோபதியில் மட்டும்தான் இருக்குது. இப்போ ஆல்டர்னேட்டிவ் தெரப்பி என்ன, எல்லாரும் சொல்கிறாங்களே இங்கே போய் சரியாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க, அங்கே போய் சரியாயிடுச்சுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஆல்டர்னேட்டிவ் தெரப்பி பல விதமான தெரப்பி இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா யோகா சொல்லுவோம். ஸோ யோகா மெடிடேஷன் அதுவுமே வந்து ஒரு வகையான ஆல்டர்னேட்டிவ் தெரப்பினா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேச்சுரோபதி, ஆயுர்வேதா, ஹோமியோபதி அந்த மாதிரி நிறைய இதெல்லாமே கூட ஒரு ஆல்டர்னேட்டிவ் மெடிசனாக சொல்கிறாங்க. இதுக்கு கேன்சர் ரோல் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்டாண்டர்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆல்டர்னேட்டிவாக இந்த தெரப்பி எதுவுமே நிற்காது. பட் இந்த யூஸ் பண்ணலாமா, இதனால இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சில சினாரியோவில் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா யோகா மெடிடேஷன் எல்லாமே வந்து நம்ம மைண்டை காம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. நிறைய பேர் வந்து அதை ரெகுலராகவே யூஸ் பண்ணுவாங்க, கேன்சர்னு கிடையாது. ரெகுலராகவே யோகா பண்ணுறவங்க, ரெகுலராகவே மெடிடேஷன் பண்ணுறவங்க அவங்க கண்டிப்பாக வந்து கேன்சர் வரும்போதும் இதை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஆனால் மெயின் ட்ரீட்மெண்ட் அலோபதி மெடிசன் இல்லாமல் சர்ஜரி, கீமோ, ரேடியேஷன் இல்லாமல் நான் யோகா பண்ணியே கேன்சர் சரி பண்ணிடுவேன், மெடிடேஷன் பண்ணியே சரி பண்ணிடுவேன் அப்படின்னா கண்டிப்பாக அது சரியாகாது.
அது தவிர சில பேர் பார்த்தீங்கன்னா, நான் வந்து வேப்பிலை daily சாப்பிடலாமா, பைனாப்பிள் ஜூஸ் சாப்பிடலாமா, ராம் சீதாப்பழம் சாப்பிடலாமா, அன்னாசி பழம் ஜூஸ் சாப்பிடலாமா, டெய்லியுமே லெமன் ஜூஸ் சாப்பிடலாமா, அதே மாதிரி சுகரை கட் பண்ணலாமா, ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஃபுட்டில் வந்து கேன்சரை வந்து குணப்படுத்த முடியுமா அப்படிங்கிறது அடுத்து காமனாக எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஸோ உணவு பழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் வந்து சில உணவுகள் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச்சாக இருந்தாலுமே அதை எல்லாமே வந்து நமக்கு ஒரு ப்ரிவென்டிவ் மெஷர்ஸாக தான் எடுத்துக்கணும். அதாவது ரெகுலராகவே வந்து healthy life style, healthy diet எடுக்கிறவங்களுக்கு எல்லா விதமான நோய் வர்றதுக்கான ரிஸ்க்கு குறைவு. பட் ஒன்ஸ் கேன்சர்னு வந்தவங்களுக்கு நான் இந்த ஜூஸ் எல்லாம் சாப்பிட்டா, இந்த உணவெல்லாம் சாப்பிட்டா கேன்சர் குறையும் அப்படிங்கிறது இன்னும் ப்ரூவன் கிடையாது. ஸோ அவங்களோட மென்டலாக வந்து அவங்க எனக்கு இந்த உணவு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அந்த உணவு சாப்பிடலாம், அதில் எந்த தப்புமே கிடையாது. எப்பவுமே ஒரு விஷயத்தை நாம் நம்பும் போது நம்ம பாடியில் வந்து அதுக்கான ஒரு இம்யூன் மெக்கானிசம் டெவலப் ஆகும். அந்த இம்யூன் மெக்கானிசம் வந்து நம்மளோட ட்ரீட்மெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ வித் ஸ்டாண்டர்ட் ட்ரீட்மெண்ட் சில உணவுகள் அவங்களுக்கு வந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு அவங்க தீர்க்கமாக நம்பினாங்க அப்படின்னா அதுக்காக சாப்பிடலாம். பட் நீங்கள் வந்து ஜஸ்ட் உங்களோட டாக்டர் கிட்ட ஒரு தடவை டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரியான மருந்துகள் எடுத்துக்கலாமா, இந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாமா அப்படிங்கிறது. அதே மாதிரி சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆயுர்வேதிக் மசாஜஸ்லாம் கூட வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் மெடிசனாக எடுத்துப்பாங்க. ஸோ சில பேர்த்துக்கு இப்போ பாடி பெயின் இருக்குது அப்படின்னா ரெகுலர் பீப்புள் கூட அந்த மசாஜஸ் எடுத்துப்பாங்க. பட் மேக் ஷியர் அந்த மசாஜஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு போனில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, போன் வீக்காக இருக்கா, எந்த இன்டென்சிட்டியில் அவங்க அந்த மசாஜஸ் பண்ணுறாங்கங்கிறது வந்து நீங்கள் அதை பார்த்துக்கணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எலும்பில் பிரச்சனை இருக்கும், மசாஜ் பண்ணி ஃப்ராக்சரோடலாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ அதே மாதிரி அந்த மசாஜஸ் எல்லாமே உங்களுக்கு சூதனிங்காக இருக்குது, அப்போதைக்கு டெம்ப்ரவரியாக ரிலீஃபாக இருக்குது, உங்கள் உடம்பை வந்து கஷ்டப்படுத்தலை அப்படின்னா எடுத்துக்கலாம். பட் இது வந்து ஆல்டர்னேட்டிவ் டு cancer treatment அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னா அது அலோபதி மட்டும்தான். ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் எப்போவுமே கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஸ்டாண்டர்டான ட்ரீட்மெண்ட் கிடையாது. யோகா அந்த மெடிடேஷன் அப்படிங்கிறத நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஃபுட்டு உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருந்தது, இது சாப்பிட்டா நம்ம ஜென்ரல் கண்டிஷன் நல்லா இருக்குன்னா நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அது மற்றபடி மசாஜஸ் இல்லை வேறு ஏதாவது மெடிசன் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட கேன்சர் டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கணும். ஸோ எல்லாருமே வந்து allopathy treatment கேன்சரால் அஃபெக்ட் ஆயிருந்தாங்க அப்படின்னா allopathy treatment தான் வந்து ஒன்லி ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் சுற்றி இருக்கவங்களுக்கு சொன்னாலே போதும். ஸோ நிறைய பேர் ஏன் வந்து ஆல்டர்னேட் ட்ரீட்மெண்ட் போகிறாங்க அப்படின்னா, நான் வந்து அந்த அவங்கள பார்த்தேன், அந்த மருந்து சாப்பிட்டாங்க, நல்லா இருக்காங்க. ஸோ எல்லாருமே அந்த ஒரு பேஷண்ட்டை பார்த்து பார்த்து சொல்கிறத வச்சு தான் போகிறாங்க. பேசிக்லி அந்த மாதிரி சாப்பிட்டு நல்லானவங்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கேன்சருங்கிற டயக்னோசிஸே இருந்திருக்காது. ஸோ ஜென்ரலாக ஒரு கட்டி இருக்கும்னு போவாங்க, அவங்களா ஒரு இதில் இந்த கட்டி சரியாக போயிருக்கும். பயாப்சி ப்ரூவனாக இல்லாத ஒருத்தருக்கு கேன்சர் குணமானதாக எடுத்துட்டு மற்ற கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லாமே அதை எடுக்கிறனால தான் இந்த பிரச்சனை வருது.
Allopathy treatment எல்லாருமே எடுங்க, எல்லாருமே நல்லா ஆவாங்க அலோபதியில். ஆல்டர்னேட் ட்ரீட்மெண்ட் வந்து not a standard of care.